2 நாளைக்கு முன்னாடி தான் திரும்ப சொன்னார், அந்த சாரு அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை பாருங்கள், விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் வீடியோ போட்டோம், அந்த வீடியோ திருப்பி போடுறோம். திரும்ப பேசினது எப்படி பேசுகிறாரு பாருங்கள்.
கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது. ஆகவே அரசு, குறிப்பாக காவல்துறை, நேர்மையான முறையிலே புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்படி பேசின திரும்ப இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, அரசியல் ரீதியாக இந்த பிரச்சனையை இப்போ இது பண்ண பார்க்குறாங்க, திசை திருப்ப பார்க்குறாங்க அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவா 10 கோடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உடனே பல்ட்டி.
பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இதை அரசியல் செய்து ஆதாயம் தேட வேண்டும் என்பதில் குறியாக இருப்பது ஏற்புடையதல்ல. சொல்லப்போனால் இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை.
அவர் ஒரு அறிக்கைன்னா ரைட்டு, எப்படி வேணுமா ஒரு 10 அனுப்புங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் திருமாவளவனும் பல்ட்டி அடிச்சுட்டு ஜாடை அடிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பழைய வீடியோவும் போடுறோம், இப்போ அவர் சொன்ன கருத்தையும் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. திருமாவளவன் எப்படிப்பட்ட அரசியல்வாதிங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்கள். பணத்திற்காக பொய்யான கருத்துக்களை சொல்லி மக்களை திசை திருப்பும் அரசியல்வாதி திருமாங்கிறதை நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து. அடுத்து போராட்டம் பண்ணுறாங்க கவர்னர் எதிர்த்து. யார்? திமுக. ஏன்னா கவர்னர் வந்து சட்டசபையில் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாராம், அதை எதிர்த்து போராடினாங்க. கவர்னருக்கு சப்போர்ட் பண்ணார் யார்? எடப்பாடி. வேணும்னே அவரை கழுப்பேற்றி நீங்கள் வெளியில் தேடி போயிட்டீங்க, இது வந்து சப்போர்ட்டா சொல்லுங்கள், நியாயத்தை சொன்னார். உடனே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கான். கள்ள தொடர்பு உங்களுக்கும் பாஜகவுக்கும் தான் இருக்குது. 2 பேரும் அடிச்சுக்கிறீங்க, அங்கே கூட்டிகிட்டு போய் நாணயம் வெளியிடுறாங்க, அவங்க அங்கே சமாதிக்கு கூட்டிகிட்டு போய் கும்பிட வைக்கிறீங்க. உங்களுக்கும் பாஜகவுக்கும் கள்ள தொடர்புக்குன்னு ஊரே காரி துப்பு. இவங்க வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள தொடர்பு. பாஜக அதிமுகவுக்கு என்ன கள்ள தொடர்பு? 2021 சட்டசபை எலெக்ஷனில் 2 பேரும் சேர்ந்து கூட்டணியோடு தானே நின்னாங்க. நீங்கள் எதிர்ப்பு எதிர்ப்பாக நின்றுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவான விஷயங்களை அவங்கள வச்சு பண்ணும்போது கள்ள தொடர்பு உங்களுக்கு தான், போராட்டம் பண்ணி ஊரை ஏமாற்றாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது stalin ஒரு விழாவுக்கு போகிறார். பெண்கள் எல்லாம் கருப்பு சுடி துப்பட்டா போட்டு வராங்க. ஸ்டாலினுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இந்த பெண்கள் எல்லாம் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுறாங்க, நான் இங்கே வர்றதை தெரிஞ்சு அந்த இன்ஜினியரிங் கல்லூரி, அண்ணா இன்ஜினியரிங் கல்லூரியில் நடந்த பெண்ணுக்கு நடந்த அநீதியை எதிர்த்து இவர்கள் தங்கள் எதிர்ப்பை காட்டுவதற்காக இந்த கருப்பு இதை போட்டு வராங்க அப்படின்னு சொல்லி எல்லா கருப்பு துப்பட்டாவையும் பறிச்சுட்டு உள்ளே அனுப்புன்ட்டாங்க. பெண்களை பூரா கருப்பு துப்பட்டாவை பறிச்சுட்டு துப்பட்டா இல்லாமல் உள்ளே போகிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், கருப்பு துப்பட்டாவை எப்படி பறிச்சுட்டு உள்ளே விடுறாங்க.
Black shawl allowed கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால வச்சுட்டு போயிட்டோம். நோட் புக்ஸ்லாம் அலோடு இல்லை.
அப்போ அவருக்கு பயம், நம்மளை எதுக்குறாங்க அப்படி. ஆனால் கருப்பில் வளர்ந்தவர்கள் தானேப்பா நீங்கள், உங்கள் கலரே கருப்பு தானே stalin அவர்களே. உங்கள் ஈவே ராமசாமி கலரு, உங்கள் அப்பா கலரு. இன்றைக்கி வரை கி வீரமணி கருப்பு சட்டை தானே போட்டுக்கிட்டு இருக்காரு. கருப்பு சட்டைக்காரங்கன்னு தானே உங்களை காரி துப்புனாங்க அந்த காலத்தில். வீடு வீடு கேட்க வந்தால் அடித்து விரட்டினாங்களே கருப்பு சட்டைக்காரன் உள்ளே விடாதன்னு. பொண்ணு கேட்டு போனால் செருப்பால் அடித்து விரட்டினாங்க ஒரு இதுலெல்லாம். கருப்பு சட்டைக்காரங்க இவனை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது அப்படி செஞ்சாங்க. கருப்பு சட்டைன்னு துரத்துனாங்க. அப்போ பூரா கருப்பு சட்டையை பெருசாக போட்டுக்கிட்டீங்க. உங்கள் கொடியிலையும் கருப்பு நிறம் இருக்குது, உங்கள் சட்டையும் கருப்பு, உங்களுக்கு பேரே கருப்பு சட்டைக்காரன். இவ்வளையும் வச்சுக்கிட்டு கருப்பு பிடிக்காத மாதிரி கருப்பு துப்பட்டா போயிட்டு வந்தவங்களாம் கருப்பை போட்டு பறிக்கிறாங்கன்னா ஏன் நீங்கள் பர்தா வந்து இஸ்லாமிய பெண்கள் கருப்பு பர்தா தான் போட்டு வருவாங்க. அதை பறித்து பாருங்கள், தைரியம் இருந்தா stalin பறித்து பாருங்களேன். அதனால் கருப்பை ஒரு காலத்தில் தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருந்தவர்கள் நீங்கள். stalin எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கருப்பு சட்டையை போட்டுட்டு நீங்கள் போராட்டம் பண்ணீங்களா இல்லையா? கருப்பு சட்டையை போட்டு கருப்பு துண்டை போட்டு நீங்கள் போராட்டம் பண்ணீங்களா இல்லையா? அதனால் இப்படி இருந்துட்டு இன்றைக்கி கருப்பை கண்டால் வெறுக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை ஸ்டாலினுக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இதுதான் அடுத்த கருத்து.